ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வெண்ணிலா வந்து கல்யாணத்துக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணி வந்து கல்யாண பொண்ணை வந்து ரெடியாகி உட்காந்துருக்கு. கல்யாண பொண்ணா வந்து அந்த மணமேடையில் ஏறி வந்து உட்காந்துருக்காங்க. கரெக்டாக கோவிலில் வந்து பசுபதி, ராகினி, அஜய் சொல்லி எல்லாமே வந்து கோவிலுக்கு வந்துடுறாங்க. ஆனால் வராதா யாருன்னு பார்த்தா நம்ம விஜய் தான். விஜயும் காவேரி மட்டும்தான் வராமல் இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்க்கும்போது வந்து காவேரிகிட்ட வந்து விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்காரு, என் பொண்டாட்டிட்டு நான் பேசுறதுக்கு யார்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்கணும்? என் பொண்டாட்டியை நான் வந்து எப்போ வேணுமாலும் பார்க்க வருவேன், எப்போ வேணுமாலும் பார்ப்பேன், அதை கேட்கறதுக்கு உனக்கே உரிமை இல்லைன்னு சொல்லி ரொம்பவே பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி கோவமாக வந்துட்டு நீங்கள் விஜய் நீங்கள் வர வரதை சொல்லிட்டு வரக்கூடாதா விஜய்னு சொல்லி ரொம்பவே பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அதை வந்து ஒரு ப்ரெஸ்காரர் வந்து ஃபோட்டோ எடுத்தாரு, ஒரு வீடியோ எடுத்துறாரு. அப்படி மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வெண்ணிலா வந்து எனக்கு வந்து விஜய் இப்போ வந்தே ஆகணும், விஜய் இல்லாத வாழ்க்கை எனக்கு கிடையவே கிடையாது, அந்த விஜய் இன்னுமே வராமல் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, விஜய் வந்து இப்பயே எனக்கு வந்தே ஆகணும்னு சொல்லி ரொம்பவே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க கோவில்.
விஜய்
அது மட்டும் இல்லாமல் விஜய் இல்லாத வாழ்க்கை எனக்கு கிடையவே கிடையாதுன்னு சொல்லி வந்து பக்கத்தில் வந்து மண்ணெண்ணெய் இருக்கும், மண்ணெண்ணெய் எடுத்து ஊற்றிக்கிறது போவாங்க.
அதுக்கு
அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து தடுப்பாங்க. கரெக்டாக வந்து போலீஸ் வந்து வந்துடுவாங்க. என்னம்மா பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க சார் நான் வந்து விஜய்ங்கிற ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன், அவர் வந்து இங்கே வரவே இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் வரல அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் எனக்கு வரல சார், நான் அவர் கல்யாணம் பண்ணியே ஆகணும் சார் சொல்லும்போது சார் அவருக்கு ஃபோனை கொடுன்னு சொல்லி ஃபோன் பண்ணுவாங்க. விஜயும் கரெக்டாக வந்து காவேரிகிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. காவேரி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என்னப்பா என்ன யாருன்னு கேட்கும்போது இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனோட ஓனரான்னு கேட்கும்போது ஆமாம் நான் தான் ஓனர் அப்படின்னு சொல்லும்போது என்ன என்ன வேணும்னு சொல்லி கேட்கும்போது இல்லை உங்களோட ஒய்ஃப் வந்து இங்கே கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்காங்க, நீங்கள் வாங்க. என்னோட ஒய்ஃப் என்னோட ஒய்ஃப் இங்கே தானே இருக்காங்க, அங்கே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது யாருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது இது மாதிரி நான் போலீஸ் ஆஃபீஸ் இங்கேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது சரி இருங்க வரேன் அப்படின்னு சொல்லும்போது வருவாங்க. அதுங்காட்டி வந்து வெண்ணிலா வந்து நான் வந்து தீக்குளிச்சு சாக போகிறேன், நான் எனக்கு வந்து இந்த இந்த உயிரே எனக்கு தேவை கிடையாது, விஜய் இல்லாத உயிரே எனக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லி முடிவெடுப்பாங்க. காரங்களாம் வந்து சொல்லுவாங்க, ஏன் எங்கள் மேடம் விஜய் வந்து கண்டிப்பாக வருவாரா கண்டிப்பாக வருவாரா, விஜயே இல்லாமல் நீங்கள் வந்து கல்யாண பொண்ணு மாதிரி ரெடியாக இருக்கீங்களே என்ன மேடம் காரணம்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டிங்காரங்களாம் கேட்பாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் பேசிகிட்டு இருக்கிறத வந்து ஒரு ப்ரெஸ்கார் வந்து அப்படியே வீடியோ எடுத்துருவார். அந்த வீடியோவில் வந்து என்ன ஹெட்லைன் போடுவார்னா, அக்ரிமெண்ட் பொண்டாட்டி கூட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காரு, தனக்காக வெயிட் பண்ணியிருக்க நியாயம் கேட்கும் ஒரு பொண்ணை விட்டுட்டு வந்து அக்ரிமெண்ட் பொண்டாட்டிக்காக வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்லுவார். வந்து எல்லாமே வீடியோ வந்து ஷேர் ஆயிரும், லைவ்ல வந்து ஷேர் ஆயிரும். அப்போ வந்து வெண்ணிலா கிட்ட வந்து காட்டுவாங்க, விஜய் இன்னும் அங்கே தான் இருக்காரா, இன்னும் இங்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இன்னும் இங்கே வரவே இல்லை, விஜய் வந்து வரமாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வரமாட்டான்னு சொன்னதுக்கப்புறம் ரொம்பவே கோவமாயிடுறாங்க வெண்ணிலா. என்ன பண்ணுவீங்களோ என்ன எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது சார், ஆனால் இப்போ எனக்கு விஜய் வரணும், இல்லாட்டி என்னை உயிரோடவே பார்க்க முடியாதுன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாங்க.
போலீஸ்
இந்த வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து வர வைக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கிளம்பிட்டாரு. விஜயும் காவேரியும் கிளம்பி வர்றாங்க, கூட காவேரியும் வர்றாங்க. அப்போ வந்து உன்னையாட்டே வர சொன்னு சொல்லும்போது நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு விஜய்க்கு தானே சம்மதம், விஜய்கிட்ட நீங்கள் என்ன வேணுமா பேசிக்கங்க.
என்கிட்ட நீ பேச வேண்டிய அவசியமே கிடையாது. விஜய் தாலி கட்டினானா அதை வாங்கிக்க, விஜய் தாலி கட்டலைன்னா பேசாமல் இரு. இதெல்லாம் உன்னோட திமிருக்கு நீ பண்ணிட்டு இருக்க வெண்ணிலா, நானும் விஜய் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து வெண்ணிலா வந்துட்டு இதெல்லாம் பிடிவாதமாக வந்து நான் வந்து விஜயை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நீ இந்த இடத்த விட்டு போன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரிப்போர்ட்டர்லாம் வந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து விஜய் வந்து காவேரி கழுத்துல வந்து தாலி கட்டிடுறாரு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.